தொடர்ச்சியாக வருகின்றது அறம் கூறும் கவிதையோடு செல்வி ஆகாஷ்யா சிவபாலசிங்கம், செல்வி பிரகதி சற்குணராஜா.
அறிவூட்டும் ஆசிரியருக்கும் அறிவுசார் அவையோர்க்கும் நம் இருவர் வணக்கத்தை நயமாக தெரிவித்து,
உலகப் பொதுமறையாம் இருவரி திருக்குறள் இரண்டே அடிகளில் ஏழே சொற்களில் உலகை அளந்த நூல் உலகப் பொதுமறை.
முப்பாலும் சொல்லும் வரிகள் முற்காலத்துக்கும் பொருந்தும் வரிகள். வான் புகழ் வள்ளுவனார் வழங்கிய இக்குறள் கூறும் அறத்தினை பகிர்வோம் இன்று உங்களோடு நாம்.
அன்பாய் இருப்பது அறம், இனிமையாய் பேசுவது அறம், கடுஞ்சொல் தவிர்ப்பது அறம், நல்லதே நாடுவது அறம்.
மனதில் குற்றமற்றிருப்பது அறம், பொய் பேசாம இருப்பது அறம், சினம் தவிப்பது அறம், பிறருக்கு கெடுதல் செய்யாமை அறம்.
பிற உயிரை கொல்லாமை அறம், இல்வாழ்வில் ஈடுபடுதல் அறம், மானத்துடன் வாழ்வது அறம், உயிருக்கு ஊக்கம் தருவது அறம்.
உண்மை பேசுவது அறம், பொறாமை தவிப்பது அறம், தீமையில்லா வழியில் பொருள் சேர்ப்பது அறம், அருள் வழியில் ஆண்டவனை உணர்வது அறம்.
மேற்கூறிய அறங்களை கடைபிடித்து வாழ்ந்தால் நம் வாழ்வு வளம் பெற்று சிறப்புடனே அமைந்திடும். எனவேதான்
நடந்திடுவோம் குறள் வழி,
பெற்றிடுவோம் நம் வாழ்வில் ஒளி. நன்றி, வணக்கம்.
நன்றி, வணக்கம்.